உலக நாடுகள் பாராட்டக்கூடிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்குகிறார். சென்னை புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியும் சமூக சேவகருமான கஜபதி அவர்கள் தெரிவிக்கும்போது, நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற 2024 மற்றும் 2025க்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெறவில்லை என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருப்பது வேடிக்கையானது. இந்திய நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து மாநிலத்திற்கும் சமத்துவமான பொருளாதார ரீதியாகவும் துறை ரீதியாகவும் கணக்கிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என இந்த பட்ஜெட்டில் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த பட்ஜெட் அனைவரும் வரவேற்கப்பட்டுள்ளனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பது ஏற்புடையதல்ல. மேலும் எந்தெந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் என கணக்கிடப்பட்டு அந்த நிதியை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேலும் மேலும் மத்திய அரசை குறை சொல்லிக்கொண்டு நாடாளுமன்றத்தில் இருந்து வெளிநடப்பு செய்வது, கண்டனம் தெரிவிப்பது மிக மோசமான செயலாகும். எனவே தமிழக முதல்வரும் இந்தியா கூட்டணி சார்ந்த தலைவர்களும் பட்ஜெட்டில் உள்ள நிலவரத்தை முழுமையாக படிக்க வேண்டும். அப்போதுதான் ஒதுக்கப்பட்ட நிதி நிலவரம் தெரியவரும் என தெரிவித்தார்.
சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்ற சமூக சேவகர். நம் நாட்டிலே இப்போது பார்லிமெண்ட் நடந்தது. பார்லிமெண்டிலே நிர்மலா சீதாராமன் உரையாற்றினார். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சிலர் தமிழகத்துக்கு நிதி செலுத்தவில்லையே, நிதி ஒதுக்கிடவில்லையே என்று கூறினார்கள். சில மாநிலத்துக்கு கொடுத்தார்கள், சில மாநிலத்துக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அனைத்து மாநிலத்துக்கும் ஒரே சட்டத்தான் விலக்கி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனால், ஆடி மாதத்துக்கு பெண்கள் அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நகையை சுமார் 4000 ரூபாய்க்கு குறைந்து உள்ளது. அதனுடைய விளைவு இந்தியா முழுவதும் இருக்கிறது. இது இந்த நிதி போதாதா? அல்லது படிப்பு நிதி, விவசாய நிதி, தொழிலாளர் நிதி பலவும் கொடுக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு சேர்ந்துதான் கொடுத்திருக்கிறார் தவிர மற்ற மாநிலத்துக்கு கொடுத்து விட்டு நம்மளுக்கு கொடுக்கவில்லை, மற்ற நம்மளுக்கு கொடுத்து விட்டு மற்ற மாநிலத்துக்கு கொடுக்கவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். தெலுங்கானாவிலே அத தெலுங்கானா மாவட்டத்திலே ஒரு சட்டமன்றத்தை கட்ட வேண்டும் என்பதற்காகவும் அதற்கு ஒதுக்கீட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல பல மாநிலங்களுக்கு தேவைப்படும் போது கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு விஷயம் இருக்கின்றது. ஏன் செய்ய மாட்டார்கள்? செய்வார்கள், அவசரப்படாதீர்கள். ஆனால் அதற்கு முன்னே நீங்க விரோதம் வச்சுக்கிறீங்க. நீங்க வந்து கூட்டணியில தோக்கணும், நாங்க இப்படிலாம் நடந்துப்போம் சொல்லி தானே நீங்க வந்தீங்க. உங்க கூட்டணி தோத்துச்சு. ஆனா நீங்க ஒன்றைய ஒப்பாரி வைக்கிறீங்க. நீங்க ஓர ஒதுங்கி நில்லுங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா செய்வாங்க. நாங்க கொடுத்த செலவு இது அரிசி கொடுத்தா உங்க போஸ்டர் வச்சு வச்சுக்கிறீங்க. ஆனா இந்த மாநிலத்து மொத்த மாநிலத்துக்கு செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக சிறப்பாகவும் இந்த புற்றுநோய்க்கு மாத்திரை மருந்து குறைஞ்சிட்டு இருக்காங்கய்யா. இவ்வளவு பெரிய சலுகையெல்லாம் செய்துறாங்க. ஏன் எங்க வீட்டு நிதி கொடு, நிதி கொடு, நிதி கொடு, நம்ம கிட்ட நிதியை வச்சு செய்யுங்க. நீங்க தான் தனிச்சு தனி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சொல்றீங்க. அது ஒன்றிய அரசாவே இருக்கட்டும், நாங்க மத்திய அரசு சொல்றோம், நீ ஒன்றிய அரசு சொல்ற. உங்களுக்காக என்ன சலுகை இருக்குதோ செய்துங்க. ஆனா இப்போ இலங்கையில 10 பேர் பிடிச்சிட்டாங்க, யாரை போய் கூப்பிட்டு வர்றீங்க? மத்திய அரசாங்கத்தை சொல்லி தானே இட்டு வர முடியும். உங்களால் இட்டு வர முடியுமா? அது மத்திய அரசாங்கம் உட்கார்ந்து இருக்குது, எல்லா விஷயத்தை பார்த்து இருக்குது. அதை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, நான் உங்க 40 சீட்டு ஜெயிச்சோம், 40 சீட்டு ஜெயிச்சு என்ன செய்ய போறீங்க? எதுனா ஒரு வார்த்தை சொல்லுங்க. 40 சீட்டை ஜெயிச்சு வேஸ்ட் தான். அதே 25 சீட்டு 30 சீட்டு வந்துதா 10 சீட்டு வந்தா போடையா, 10 மத்திய அமைச்சர் வந்திருப்பாங்க. இப்போ மட்டும் ஒன்றும் இல்லை. எங்களுடைய எல்முருகன் அவர்களும் எங்களுடைய அண்ணாமலையார் அவர்களும் ஒன்றாக இணைந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான அனைத்து நிதிகளும் வந்து சேரும். ஆகையால் ஒரு நம்முடைய பொதுமக்கள் அனைவரும் நம்முடைய திராவிட தேசிய அதாவது இந்த கூட்டணியை, எதிர்கட்சி கூட்டணியை வெறுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் 40 போடு 40 போடு 40 போட்டு என்ன செய்த ஓரம் தான் நிற்கிறீங்க. உள்ள போய் பாராளுமன்றத்தில் பேசுனா பயந்து ஓடி வந்துடுறீங்க. உள்ள போய் பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது, என்னென்ன பேசுறாங்க, அப்புறம் கேள்விக்கு முறையில உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, அப்ப பேசுங்க. அதை விட்டுட்டு இதுக்கு சட்னி வந்து என்னது தக்காளி சட்னி, உங்க வயிற்றுல குத்துனா ரத்தம், எங்க வயிற்றுல குத்துனா தக்காளி சட்னி அப்படின்னு சொல்றதா விளையாட்டு தருவாயா? இது பாராளுமன்றத்தில் இது பேசுது. சட்னியில உப்பு இல்லை, சாம்பார்ல காரம் இல்லை, இட்லியில வேகலை, இது சொல்லுதா போலீங்க நீங்க? என்ன சட்னி? உங்க உடம்புல குத்துனா ரத்தம், எங்க உடம்புல குத்துனா தக்காளி சட்னியா? என்னையா அது? நாங்கெல்லாம் பார்த்தது இல்லையா தக்காளி சட்னிலாம்? ரத்தத்தை தான் பார்த்துருக்கிறோம், வெறி கொண்டு பார்த்துருக்கிறோம். அதான் வெறி உணர்ச்சியோட தேச முன்னேற்றத்துக்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். உங்களுடைய செவி சாய்க்க மாட்டோம். மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எவ்வாறு சலுகை செய்ய வேண்டுமோ அதனை எங்கள் அண்ணாமலையாரும் நம்முடைய டாக்டர் எல் முருகன் மூலமாக தமிழகத்துக்கு வரும். தமிழகத்தின் பிஜேபி சார்பாக அனைத்தும் செய்வார்கள் என்று கூறிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.